அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது அருள் தரும் திருவொற்றியூர் வடிவுடையம்மன் திருக்கோவில் தல வரலாறு. இக்காணொளியினை அனைவரும் கண்டு மகிழுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். திருக்கோவில் தல வரலாறு. பிரளய காலத்தில் உலகம் அழிவுற்று மீண்டும் புதிதாக உலகம் தோன்றும். அப்போதெல்லாம் பிரம்மா தோன்றி உயிர்களை படைப்பார். ஒரு பிரளய காலம் வந்தபோது உலகம் அழிவதை பிரம்மா விரும்பவில்லை. எனவே உலகம் அழியாமல் காக்கும்படி சிவனை வேண்டி யாகம் நடத்தினார். யாகத்தின் மத்தியில் அக்னி வடிவில் தோன்றிய சிவன் அவரது வேண்டுதலை ஏற்றார். பின் பிரம்மாவின் வேண்டுதலுக்கு லிங்க ரூபமாக எழுந்தருளினார். யாக குண்டம் கோயிலாக உருவானது. பிரளயத்திற்கு பின் புதிய உலகம் படைக்க பிரம்மா கேட்டபோது சிவபெருமான் தன் சக்தியால் வெப்பம் உண்டாக்கி அவ்வெப்பத்தால் பிரளய நீரை ஒற்றி எடுத்தார். அந்த வெப்பக்கோள வடிவத்திலிருந்து ஒரு மகிழ மரத்தடியில் ஒரு சிவலிங்கம் சுயம்புவாக தோன்றியது. பிரளய நீரை ஒற்றி எடுத்தமையால் இத்தலத்திற்கு ஒற்றியூர் என பெயர் பெற்றது. மற்றொரு காரணமாக இங்குள்ள இறைவன் வாசுகி என்கிற பாம்பை தன்னுள் ஒற்றிக் கொண்டதால் அவர் ஒற்றீசர் என அழைக்கப்பட்டு இத்தலம் ஒற்றியூர் என அழைக்கப்பட்டது. பிரளயத்திற்கு பின் தோன்றிய முதல் சுயம்பு சிவலிங்கம் ஆனதால் இத்தல இறைவன் ஆதிபுரீஸ்வரர் என்றும் வாசுகி என்ற பாம்பிற்கு அருள் புரிய புற்று வடிவில் எழுந்தருளி தன்னுள் அடக்கிக் கொண்டதால் படம்பக்கநாதர் என்றும் அழைக்கப்படுகிறார். வாசுகி என்னும் நாகம் உபமன்யு முனிவரின் ஆலோசனைப்படி இத்தலத்தில் முக்தி வேண்டி சிவனை வழிபட்டது. வாசுகிக்கு அருள் புரிய எண்ணிய சிவன் புற்று வடிவில் எழுந்தருளி தன்னுடன் ஐக்கியப்படுத்தி கொண்டார். எனவே இவர் படம்பக்கநாதர் என்று பெயர் பெற்றார். இவருக்கு மேலே பெட்டி போன்ற அமைப்பில் கவசம் அணிவித்திருக்கிறார்கள். சுவாமி இங்கு தீண்டா திருமேனியனாக காட்சி தருவதால் அர்ச்சகர்கள் சுவாமியை தொட்டு பூஜை செய்வதில்லை. இவருக்கு அபிஷேகம் செய்யப்படுவதில்லை. புற்று மண்ணால் ஆன இந்த சிவலிங்க திருமேனி வருடத்தில் 3 நாட்களை தவிர மற்ற நாட்களில் லிங்கம் பெட்டி போன்ற அமைப்பில் கவசம் சார்த்தப்பட்டு மூடியே இருக்கும். ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை மாத பௌர்ணமி நாளில் கவசம் திறக்கப்படும். பௌர்ணமியன்று மாலையில் இறைவனுக்கு புனுகு மற்றும் சாம்பிராணி தைலத்தால் அபிஷேகம் செய்கிறார்கள். தொடர்ந்து 3 நாட்களுக்கு இறைவனுக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்படும். மூன்றாம் நாள் இரவில் மீண்டும் சுவாமிக்கு கவசம் சாத்தி விடுவர். வருடத்தில் இந்த 3 நாட்கள் மட்டுமே சுவாமியின் சுயரூப கோலத்தை தரிசிக்க முடியும். மற்ற நாட்களில் சிவனின் லிங்க ரூபத்தை காண முடியாது. இம்மூன்று நாட்களும் பிரம்மா, விஷ்ணு, வாசுகி ஆகிய மூவரும் சிவபிரானை பூஜிக்கின்றனர்.
அன்னை பராசக்தி உலக நன்மைக்காக பல நேரங்களில் பல அவதாரங்களை எடுத்திருந்தார். அதேபோன்று ஒரு முறை அன்னை சக்தி தட்சனின் மகள் தாட்சாயணியாக அவதரித்து பின்பு சிவபிரானை மணம் முடித்திருந்தார். தட்சன் மிக பெரும் வேள்வி ஒன்றை நடத்தினார். அந்த வேள்விக்கு தேவர்கள், முனிவர்கள் என அனைவரையும் அழைத்து தன்னுடைய மருமகனான சிவபிரானை மட்டும் அழைக்கவில்லை. காரணம் என்னவெனில் சிவபிரானின் எளிமையான தோற்றத்தை அவர் விரும்பவில்லை. வேள்வி நடத்துபவர்கள் யாராக இருந்தாலும் இறைவனுக்கான அவிர்வாகத்தை முதலில் அளிக்க வேண்டும். அவ்வாறு அளிக்கவில்லை எனில் அந்த யாகம் முழுமையடையாது. அதனால் தாட்சாயணி இறைவனிடம், நான் சென்று என் தந்தையிடம் உங்களுக்கு அளிக்க வேண்டிய அவிர்வாகத்தை கேட்கப் போகிறேன் என்றார். இறைவன் நம்மை அழைக்காத இடத்திற்கு நாம் சென்றால் நமக்கு மரியாதை இருக்காது, அதனால் வேண்டாம் என தடுத்தார். ஆனால் அன்னை சக்தி கேட்கவில்லை. அதனால் இறைவன் கோபம் கொண்டு என்னுடைய வார்த்தையை மதியாமல் சென்றால் மீண்டும் இங்கே வரக்கூடாது என்று ஆணையிட்டார். இறைவனின் ஆணையை ஏற்று தட்சனிடம் நியாயம் கேட்க சென்று விட்டார் தாட்சாயணி. தன் தந்தையிடம் சென்று ஏன் இறைவனை அழைக்கவில்லை என்பதற்கு இறைவனின் தோற்றத்தை கூறினார் தட்சன். அதனால் கடும் கோபம் கொண்ட தாட்சாயணி மிகவும் மனம் வருந்தி கைலைக்கு திரும்பி போக முடியாமல் அங்கிருந்த வேள்வி தீயினில் குதித்தார். அவர் வேள்வி தீயினில் குதித்தால் அவருடைய உடல் பாதி கருகியும் பாதி கருகாமலும் இருந்தது. தேவியின் உடலை பார்த்து சினம் கொண்ட சிவன் அன்னையின் உடலை தன் தோளில் போட்டுக்கொண்டு ருத்ர தாண்டவம் ஆடினார். இதை கண்ட ஸ்ரீமன் நாராயணன் சிவனின் ஆவேச நடனத்தைக் கண்டு பதறினார். இதனால் தனது சக்கராயுதத்தை ஏவி கருகி கிடந்த அம்பாளின் உடலை பல துண்டுகளாக வெட்டினார். சக்தியின் உடல் பாகங்கள் 51 இடங்களில் சிதறி விழுந்தன. அவ்வாறு விழுந்த இடங்களில் ஒன்றுதான் திருவொற்றியூர் வடிவுடை அம்மன். இத்தலமானது 51 சக்தி பீடங்களில் இசுசக்தி பீடம் ஆகும். நேயர்களே, இக்காணொளியினை அனைவரும் கேட்டு ரசித்திருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இக்காணொளியினை அனைவருக்கும் பகிருங்கள். இக்காணொளியை கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.